Hi friends, welcome to Nagas Media. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பதிமூணாவது நாளுக்கான டயட் அண்ட் உடற்பயிற்சி தான் பார்க்க போறோம். பட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் டெய்லி போஸ்ட் பண்ற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்மளுடைய ஸ்பான்சர்ஸ் யாரெல்லாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். Thanjavur arts and management Bharat college M D Punitha Ganesan அம்மா. ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா சென்னை ஈக்காடுதாங்கல் Sunbath water heater company H Ashok அண்ணா. மூணாவதா விஜயாலயா ஃபிலிம் சாதனை பயணம் ப்ரொடியூசர் கம் ஹீரோ கலக்கல் ஸ்டார் பரமேஸ்வரர். நாலாவதா முத்து சிதறல் மாத இதழுடைய ஃபவுண்டர் அண்ட் எடிட்டர் திரு ராஜ்குமார் அப்பா. அஞ்சாவதா பார்த்தீங்கன்னா Chennai D studio camera rental house S L Jayan அண்ணா. இவங்க எல்லாரும் தான் நம்மளுக்கு ஸ்பான்சர் பண்ண போறாங்க. என்ன வீர பெண்மணிகளே, உடல் எடையை குறைக்க ஆரம்பிச்சதுல இருந்து ஏரியால இருக்கிறவங்க எல்லாருமே கதற விடுறீங்களாமே. இப்ப நம்ம அதாவது நம்ம வெயிட் லாஸ் ஆரம்பிச்சதுல இருந்து நம்மளை வந்து என்கரேஜும் பண்ணியிருப்பாங்க, டிஸ்கரேஜும் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பா அது நம்ம வீட்டுக்குள்ளேயே கூட சில பேருக்கு நடந்திருக்கும். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, என்கரேஜ் பண்ணா இந்த காதை மூடிக்கிட்டு இந்த காதுல வாங்கி அப்படியே உள்ள வச்சுக்கோங்க. டிஸ்கரேஜ் பண்ணாங்க அப்படின்னா இந்த காதுல வாங்கி இந்த காதுல இல்லை ஓட்ட வழியா வெளியில விட்டுருங்க. அவ்வளவுதான். நம்மளுக்கு நம்மளே என்கரேஜ் பண்ணிக்க வேண்டியதுதான். டிஸ்கரேஜ் வந்து என்னைக்குமே நீங்க காதுல போட்டுக்கவே போட்டுக்காதீங்க. நம்மளுடைய குறிக்கோள் எல்லாமே நம்மளுடைய வெற்றிப்படியை நோக்கி மட்டும்தான் இருக்கணும். ஸோ அது மட்டும் தான் உங்களுடைய மனசுல இருக்கணும். இந்த பத்து நாள்ல உங்களுடைய உடல் எடையை குறைச்சி எப்படி உங்க ஏரியால இருக்கிற எல்லாரையும் கதற விட்டீங்களோ அதே மாதிரி இந்த மந்த் எண்டில் என்னப்பா இப்படி இந்த பொண்ணு வெயிட் லாஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு அவங்க நினைக்கிற அளவுக்கு உங்களுடைய பக்கத்து ஏரியால இருக்கிறவங்களையும் சேர்த்து நீங்க கதற விடுறீங்க. இதுதான் நம்மளுடைய குறிக்கோளா இருக்கணும். இப்போ வாங்க டயட்குள்ள போகலாம். காலையில எழுந்ததுமே எப்பவும் போல நாம எடுத்துக்க வேண்டியது வெயிட் லாஸ் ட்ரிங்க். அது வந்து நான் ஜீரக தண்ணி சொல்லிட்டு இருக்கேன். நீங்க வந்து உங்களுடைய பெஸ்ட் வெயிட் லாஸ் ட்ரிங்க் ஏதாவது இருந்தாலும் அதையும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காலை உணவுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு லிட்டர் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிருக்கணும். உங்களுக்கு உடல் எடை அதிகமாக இருக்குது, சுடு தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா தாராளமாக குடிக்கலாம். சீக்கிரமாக வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காலையில் உடற்பயிற்சி செஞ்சே ஆகணும். அது உங்களுடைய நேரத்தை பொறுத்தது, சரிங்களா? நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் ஒர்க் அவுட் காலையில் முடிச்சிடணும், ஓகேங்களா? அடுத்து ஒம்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக அந்த கஞ்சி, அதாவது அந்த கூழ் மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் காலை உணவாக எடுத்துக்கோங்க. கால் லிட்டர் அளவு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பசி எடுக்காது. அதுக்கப்புறமா நம்மளுக்கு உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த ட்ரிங்க் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது கூழ் ட்ரிங்க் தண்ணியாக இருக்கிறது கிடையாது, கூழ் தான் அது. ஸோ நம்மளுக்கு வயிறு நல்லா ஃபில் ஆகிடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு மத்தியானத்துக்குள்ளே பசிச்சுது அப்படின்னா நீங்கள் ஒன்றரை லிட்டர் தண்ணி நான் எப்பவும் போல சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. நீங்கள் ரெண்டு லிட்டர் கூட குடிச்சிக்கலாம், அது உங்களுடைய இஷ்டம். உங்களுக்கு ரொம்ப பசி எடுத்துச்சு அப்படின்னா தர்பூசணி பழம் எடுத்துக்கோங்க. அடுத்து வெள்ளரிக்காய் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்து அரைச்சு நீங்க ஒரு ஜூஸா கூட எடுத்துக்கலாம். அடுத்தது மதிய உணவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் ரசம் சாதம் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதுல இருந்து உங்களால குறைக்க முடிஞ்சா குறைச்சிக்கோங்க, அது உங்களுடைய இஷ்டம். இது கூட வந்து முருங்கைக்கீரை பொரியல் ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு பீட்ரூட் பொரியல் எடுத்துக்கோங்க. சூப்பரா நம்மளுடைய வயிறு வந்து செம்மையா ஃபில் ஆயிடும், சரிங்களா? அதுக்கப்புறமா இரவு உணவுக்கு முன்னாடி கண்டிப்பா நீங்க தண்ணி பசிக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிருங்க.
பசிக்கும் போதெல்லாம் மேக்ஸிமம் தண்ணியை குடிக்க ட்ரை பண்ணுங்க. அதை மீறி தண்ணியே குடிச்சிட்டு இருக்க ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கேரட் சாப்பிடுங்க. சுண்டல் அவிச்சு, அதாவது கொள்ளு பருப்பு சுண்டல், அப்புறம் பாசி பயர் சுண்டல், கருப்பு கொண்டக்கடலை சுண்டல், இந்த மாதிரி ஹெல்தியான சுண்டல் மட்டும் அளவாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? கேஸ்ட்ரிக் கலப்பாத சுண்டல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி எடுத்து சாப்பிடுங்க. அதே மாதிரி உடற்பயிற்சி அஞ்சு மணிக்கு கண்டிப்பாக பண்ணணும். அதுக்கப்புறம் இரவு உணவு. அதுக்கப்புறம் இரவு உணவுன்னு பார்த்தீங்கன்னா பாசி பயிறு தோசை, சரிங்களா? உங்களுக்கு தோசைமாவே இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பாசி பயிரை மட்டும் ஊற வச்சுட்டு அதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு உங்களுடைய தோசை மாவு கூட கலந்துக்கங்க. அவ்வளவுதான், நம்மளுக்கு பாசி பயிறு தோசைக்கான மாவு ரெடி ஆகிடும். ஸோ பாசி பயிறு தோசை ரெண்டு எடுத்துக்கோங்க. புதினா சட்னி வந்து கூட எடுத்துக்கோங்க. புதினா சட்னி நம்மளுக்கு அதாவது ஆயில் இல்லாமல் சொல்கிறேன், சரிங்களா? இந்த துவையல் இதெல்லாம் வந்து ஆயில் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா ரொம்ப அளவாக இருக்கணும். இந்த மாதிரி சாப்பிடுங்க. இது வந்து நம்மளுக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பசி எடுத்ததுன்னா தண்ணி தான் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். அது சுடு தண்ணியாகவும் இருக்கலாம். இதுதான் நம்மளுடைய பதிமூணாவது நாள் டயட்டு. இப்போ வாங்க உடற்பயிற்சிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் நாம் ஸ்லோ ஜாகிங் ஸ்டார்ட் பண்ணணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணுங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்மளுடைய உடல் முழுக்க குறைக்கக்கூடிய உடற்பயிற்சிகள். இந்த அதாவது முட்டி வலி இருக்குது எனக்கு, கரெக்டாக அந்த முட்டி இடத்துல வந்து ரொம்ப வலிக்குது இப்படியெல்லாம் பண்ணும்போது அப்படின்னா நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம் ஒரே இடத்துல ஸ்பீடாக நம்மளால் முடிஞ்ச அளவு ஸ்பீடாக ஓடணும், சரிங்களா? என்னை விட நீங்கள் வந்து நல்லா முட்டிக்கால் மேலே வரைக்கும் தூக்கி ஜாகிங் பண்ண முடியும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் நல்லா ஸ்பீடாக. இதுவும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணணும் நாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜம்பிங் ஜாக்ஸ். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கணக்கு வச்சுக்கோங்க. எந்த உடற்பயிற்சி பண்ணும்போது இப்போ அஞ்சு நிமிஷம்னு சொல்கிறேன்ல, இடையில வந்து உங்களுக்கு மூச்சு வாங்குது, தண்ணி தவிக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஒரு செகண்ட் கணக்கில் வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு நீங்கள் தண்ணியும் குடிச்சிட்டு திருப்பி கண்டினியூ பண்ணலாம், சரிங்களா? ஆனால் முட்டி வலி இருக்குது, பேக் போன் வலிக்குது அப்படின்னா எந்த உடற்பயிற்சி பண்ணும்போது உங்களுக்கு வலிக்குதோ அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற விஷயங்களை நீங்கள் பண்ணுங்கள். அடுத்தது இப்படி பிளாங்க் பொசிஷனில் வந்துட்டு ரெண்டு காலும் நாம் நின்றுக்கிட்டு காலை அகலப்படுத்துகிறோம்ல, ஜம்ப் பண்ணுறோம்ல, அதே மாதிரி பிளாங்க் பொசிஷனில் பண்ணணும். ஸோ இது நம்மளுடைய தொடைப்பகுதி, இடுப்பு பகுதி, பட்டக்ஸு, சரிங்களா? நம்மளுடைய வயிறு, அடி வயிறு எல்லாமே குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து மொதல் பத்து பண்ணுங்கள். இதே மாதிரி வந்து நீங்கள் அஞ்சு செட் பண்ணுங்கள். அதாவது நான் மொத்தம் ஐம்பது கணக்குக்கு தான் சொல்கிறேன். பத்து பத்தாக பண்ணுங்கள். ஜாலியாக பண்ணுங்கள், கஷ்டம்னு நினச்சிட்டு பண்ணாதீங்க எதுவுமே. ஏன்னா எல்லாமே ஈஸி தான் நம்மளுக்கு, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்குவாட் பொசிஷனில் இப்படி உட்காந்து திருப்பி காலை பின்னாடி போய் இப்படி உட்காரதுக்கு ட்ரை பண்ணணும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடை பகுதி, சரிங்களா? அப்புறம் தொடைக்கு பின் சதை பின்னாடி பக்க கால் இருக்குல்ல, அதுவும் குறையிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய வயிறும் டைட்டாகும், நம்மளுடைய இடுப்பு பகுதிக்கும் நல்லது. ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு இருபது முறை பண்ணுங்கள், மூணு செட் பண்ணுங்கள், சரிங்களா? உங்களால் முடிஞ்சதுன்னா இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சா பண்ணலாம்.
அவ்வளோதான். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சுவரில் உங்களுடைய காலை இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்படி உங்கள் ரெண்டு கையை கொண்டு போய் அந்த பாத நுனியை வந்து தொடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். என் முடி கொஞ்சம் ஸ்ப்ரிங் மாதிரி காமெடியாக தான் இருக்குது, சிரிப்பு வந்தால் சிரிச்சிருங்க. முடியை வந்து இப்படி சுருட்டி சுருட்டி கிளிப்பு போட்டதுனால அதே மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு கையை அந்த மாதிரி கொண்டு போக முடியலன்னா தலைக்கு பின்னாடி கையை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணலாம். இதை வந்து நீங்கள் ஒரு இருபத்தஞ்சு முறை பண்ணுங்கள், மூணு செட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்மளுடைய மேல் வயிறு குறையிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா காலை உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு அகலப்படுத்திக்கோங்க. சுவர்லேயே நீங்கள் வந்து உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தனியாக பண்ணும்போது கால் வந்து நம்மளுக்கு சம்டைம்ஸ் பேலன்ஸ் பண்ண முடியாது இந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி வச்சதுக்கப்புறமா நம்மளுடைய பாதி முதுகு தூக்குது பாருங்கள், அந்த மாதிரி தூக்கி உங்களுடைய கையை கொண்டு போய் அந்த பாத நுனியை ஆப்போசிட்டில் தொடுறதுக்கு ட்ரை பண்ணணும். இது ஒரு இருபத்தஞ்சு முறை பண்ணுங்கள், மூணு செட்டாக பண்ணுங்கள். இதை நம்மளுடைய இடுப்பு பகுதி வயிறெல்லாம் குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம படுத்துக்கிட்டே சைக்கிள் ஓட்ட போகிறோம், அதுவும் ஒரே காலில் ஓட்ட போகிறோம். அது எப்படிங்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க, இப்படி தான் முடியும். நீங்கள் வந்து இப்படி கிளாக் வைஸ், அதாவது ஃப்ரண்ட் சைடில் வந்து ஒரு இருபத்தஞ்சு முறை பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்ததாக இப்போ கால் மாற்றி நம்ம பண்ண போகிறோம். எனக்கு வந்து ஒரு ஹாப்பியான நியூஸ் என்னென்னா, எனக்கு வந்து இந்த கெண்டைக்கால்லாம் வந்து நல்லா குறைஞ்சிருக்கு. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து அதே மாதிரி சூப்பராக நல்லா ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணி எல்லாருமே வந்து இந்த மந்த் எண்டில் செம்மையாக சக்ஸஸாக உங்களுடைய வெயிட்டை வந்து குறைச்சி காட்டணும். சரிங்களா? உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் வந்து அதிகப்படுத்தி காட்டணும். சரிங்களா? இப்போ வந்து நாம் அப்படியே பின்பக்கமாக காலை கொண்டு வந்து சுற்றுறோம். சரிங்களா? இதுவும் ஒவ்வொரு காலும் இருபத்தஞ்சி முறை இருபத்தஞ்சி முறை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு காலையும் ஒன்றா வச்சுக்கிட்டு இப்படி ஃப்ரண்ட்டில் போயிட்டு பேக்கில் வரணும். அதாவது ரெண்டு காலையும் சேர்த்து நம்ம சைக்கிள் ஓட்டுற மாதிரி தான் பண்ணணும். இதை வந்து பண்ணும்போது நம்மளுக்கு அடிவயிறு நல்ல ஃபீல் தெரியும், அது வந்து டைட் ஆகுறது நம்மளுக்கு நல்லா தெரியும். இது வந்து ஒரு இருபத்தஞ்சி முறை பண்ணுங்கள். சரிங்களா? நான் இருபத்தஞ்சுன்னு சொல்கிறேன், உங்களுக்கு ஆரம்பத்தில் எவ்வளோ முடியுதோ அதை வந்து மூணு செட்டாக பண்ணுங்கள். மறுநாள் அதிகப்படுத்தி பண்ணணும். இப்போ வந்து அப்படியே ரிவர்ஸில் காலை வந்து பின்பக்கமாக கொண்டு வந்து நாம் ரொட்டேட் பண்ணணும். இதுவும் வந்து ஒரு இருபத்தஞ்சி முறை பண்ணுங்கள், மூணு செட்டாக பண்ணுங்கள். எது பண்ணும்போதும் அப்போ தான் வந்து அது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். சரிங்களா? நம்மளுடைய வயிறை குறைக்கிறதுக்கு, இடுப்பு பகுதியை குறைக்கிறதுக்கு நம்மளுக்கு தொடையும் சேர்ந்து குறையும். ஸோ வந்து த்ரீ இன் ஒன் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இது வந்து சூப்பரான எக்ஸசைஸ். கண்டிப்பாக டெய்லி ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னுடைய மேலே முட்டி, கால் முட்டி வந்து ஒன்றா இருக்கணும். பாதம் வந்து நம்மளுக்கு முடிஞ்ச அளவு வந்து நீங்கள் கேப் விட்டுறணும். சரிங்களா? அதாவது ஒரு கோபுர ஷேப்பில் இருக்கும் நம்மளுடைய காலுடைய அந்த பொ பொசிஷன் பார்த்தீங்கன்னா.
தலை ஆப்போசிட்டில் வரணும், கால் ஆப்போசிட்டில் போகணும், சரிங்களா? அப்படி ப இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த காலுடைய மு முட்டி வந்து இந்த பாதத்தில் டச் ஆகணும், அந்த மாதிரி பண்ணணும். இப்படி பண்ணுற போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடுப்பு பகுதி வந்து சூப்பராக ஸ்ட்ரெச் ஆகும், நம்மளுடைய இடுப்பு வந்து நல்லா குறையும். அண்ட் இது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். இந்த ஒர்க் அவுட்லாம் பார்த்தீங்கன்னா செய்யறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் தலை ஆப்போசிட்டில், அதாவது தலை வந்து ரைட் சைடு வந்துச்சுன்னா கால் வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைடு போகணும், அந்த மாதிரி பண்ணணும் நீங்கள். ஸோ இது வந்து ஒரு இருபத்தஞ்சி முறை பண்ணுங்கள், கண்டிப்பாக மூணு செட் பண்ணுங்கள். ஏன்னா இது ஈஸியான ஒர்க் அவுட்டு, ஆனால் நல்லா எஃபெக்டிவான ஒர்க் அவுட்டு. ஸோ இது கண்டிப்பாக ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுவும் நம்மளுடைய இடுப்பு பகுதியும் வயிறும் குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். உங்களுடைய கையை வந்து இப்படி ஒரு கால் மாற்றி ஒரு கால் இப்படி வந்து டச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். அந்த பாதத்துடைய நுனி இருக்குல்ல விரல்கள், அங்கே டச் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணணும். இந்த மாதிரி நம்மளுக்கு கழுத்து வந்து சம்டைம்ஸ் கொஞ்சம் பெயினாக இருக்கும். இப்படி பண்ணும்போது பெயினாக இருக்கும்போது ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி பண்ணுங்கள், சரிங்களா? அது ஒரு இருபத்தஞ்சி முறை மூணு செட் பண்ணுங்கள். அடுத்து முக்கியமானது வயிறு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பிளாங்க் தாங்க. பிளாங்க் பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் நானே வாஷ் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து பேக் சைஸ் வந்து பெருசாக இருக்கும். ஸோ எல்லாமே இடுப்புக்கு கீழே வந்து இப்போ வந்து மோஸ்ட்லி கா தைஸு, பேக்கு, கெண்டைக்கால் இதெல்லாம் வந்து நல்லா குறைஞ்சிருக்கு. பார்க்குறவங்களுக்கு வந்து இது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் நீங்களும் வந்து ரெகுலராக பண்ணிகிட்டே இருங்க. நிறைய பேர் எனக்கு வந்து ஸ்டில்லே அனுப்பிச்சிருக்கீங்க, சூப்பராக ரெடியூஸ் ஆகிருக்கு எல்லாருக்குமே. அடுத்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பிளாங்க்கு. ரிவர்ஸ் பிளாங்க்கும் சரி பிளாங்க்கும் சரி முடிஞ்சது ஒரு ம அதாவது ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டே ஆகிறதுக்கு பாருங்கள். மூணு டைம் பண்ணுங்கள், சரிங்களா? உங்களால் முடிஞ்சால் பிளாங்க் நம்ம எவ்வளோ பண்ணாலும் நல்லது தான். ஒரு நாள் முழுக்க நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் பண்ணலாம். அடிக்கடி வயிறு நல்லா டைட் ஆகும். ரிவர்ஸ் பிளாங்க் பண்ணும்போது நம்மளுடைய உடம்பு நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து முதுகு வலிக்குதுன்னு சொல்கிறீங்கல்ல. இப்போ எனக்கெல்லாம் சி செக்ஷன் தான். எனக்கு வந்து எப்போயாவது அந்த நடுமுதுகு வந்து வலிக்கிற மாதிரி ஃபீலாக இருந்துச்சுன்னா நான் இந்த மாதிரி தாங்க பண்ணுவேன். சத்தியம் பண்ணி கூட சொல்லலாம், அந்த மாதிரி தான். என்னென்னா எனக்கு வந்து ரொம்ப முதுகு வலி எப்போயாவது இரு எனக்கு வந்து எப்போன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து இப்படி முதுகு வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் இந்த மாதிரி தான் பண்ணேன். ஒரு டூ டைம்ஸ் பண்ண உடனே எனக்கு அந்த முதுகு வலி அப்பயே வந்து சுத்தமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு அந்த மாதிரி முதுகு வலி வந்தது நான் நான் அனுபவிக்கலை இது வரைக்குமே. இது வந்து நம்மளுடைய முட்டி வலி. இப்போ நிறைய சிஸ்டர்ஸ் வந்து முதுகு வலிக்குது முட்டி வலிக்குதுன்னு சொல்கிறீங்கல்ல, ஸோ அதனால தான் நான் இந்த எக்ஸசைஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து இப்படி கிளாக் வைஸ் நம்ம ரொட்டேட் பண்ணணும். இது வந்து ஒரு பத்து முறை பண்ணுங்கள். அடுத்து வந்து ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணுங்கள், அது ஒரு பத்து முறை பண்ணுங்கள். இப்படியெல்லாம் பண்ணும்போது நம்மளுடைய முட்டி வலியும் நம்மளுடைய முதுகு தண்டு வலியும் வந்து நல்லா சரியாகும், சரிங்களா? உங்களால் முதுகு தண்டுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ பெண்ட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு மட்டும் பண்ணுங்கள். ரொம்ப அதிகமாக பெண்ட் பண்ணணும் எடுத்தோன்னு அப்படின்னு நினைக்காதீங்க, போக போக சரி பண்ணிக்கலாம்.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப்பிங். ஸ்கிப்பிங் வந்து எப்போவுமே பண்ணுங்கள். நம்ம வந்து ஒவ்வொரு பார்ட்டுக்கும் தனித்தனியாக பண்ணுறோம். So jumping jacks, skipping, spot running இதெல்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும். உடம்பு முழுக்கவே நல்லா குறையும். ஸ்கிப்பிங் வந்து உங்களால் எவ்வளோ முடியுதோ நல்லா வேர்க்கிற அளவுக்கு நீங்கள் பண்ணுங்கள். அது உங்களுடைய சூழ்நிலை பொறுத்தது. ஸ்கிப்பிங்கை நம்ம முடித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து சவாசனா பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அதாவது இத்தனை நாள் வரைக்கும் நான் மேலோட்டமாக சொன்னேன், இப்போ கொஞ்சம் டீப்பாக சொல்கிறேன். என்ன விஷயம்னா, எப்பவும் போல் நீங்கள் வந்து உங்களுடைய நார்மலாக நீங்கள் விடுற மூச்சை வந்து வெளியில் விட்டு இழுக்கிறோம்ல, அந்த மூச்சை வந்து நீங்கள் அதை மட்டுமே கவனிக்கணும். நம்ம மனசுக்குள்ளே வந்து நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கணும். குடும்ப பிரச்சனை அது இதுன்னு எதுவும் நினச்சிட்டு இருக்காதீங்க. இப்போ வந்து நீங்கள் என்ன நினைக்கணும் அப்படின்னா, இந்த நேரத்தில் நம்மளுடைய அந்த கெண்டைக்கால் வலி வந்து போயிடுச்சு, நம்மளுடைய பாதத்தில் இருக்கிற வலி சுத்தமாக போயிடுச்சு, நம்மளுடைய உடம்பு வந்து அப்படியே ஃபிட் ஆகிட்டு டைட் ஆகிட்டு செம சூப்பராக ஆகிட்டே வருது. தொடையில் இருந்த வலி போயிட்டு நம்மளுடைய தொடை பகுதி வந்து சூப்பராக நம்மளுக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்படின்னு ஒவ்வொரு பார்ட்டையும் சொல்லி நல்ல விஷயங்களை மட்டுமே சொல்லி நீங்கள் நினைக்கணும். அதுக்கப்புறம் கண்ணை மூடியே எந்திரிச்சு இப்படி உட்காந்து உங்களுடைய கைகளை நல்லா தேய்ச்சி அந்த சூடு இருக்குல்ல அதை எடுத்து கண்ணில் வச்சுட்டு உங்களுடைய உள்ளங்கை பாருங்கள். இது உங்களுக்கு நல்ல ரிலாக்ஸ் கொடுக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இல்லை உங்களுடைய ஃபேமிலி சர்க்கிளே நினச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நம்மளுடைய வீடியோவோட லிங்கை ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அண்ட் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.